பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு திக்ர்கள் பார்க்க போறோம். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப இலகுவான வார்த்தைகள் தான். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, குறுகிய நேரத்துல ஓதுற மாதிரி அமல்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு ஓத தெரியாது, அதனால இலகுவான அமல்களா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. தொழுகை இல்லாதவங்களும் ஓதுற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது பாத்தீங்கன்னா இலகுவாகவும் ஓதலாம், ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா குறுகிய நேரத்துல ரொம்ப சின்ன வார்த்தையிலேயே முடிச்சிடலாம். ஒழு இல்லாட்டினாலும் சரி, தொழுகை இல்லாட்டினாலும் சரி இந்த அமலை செய்து கொள்ள முடியும். ஏன்னா இந்த மாதத்துல இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியது. எந்த அளவுக்குன்னு பார்க்கும்போது இந்த மாதமே ஷாபான் மாதமே அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல இன்னைக்கு இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய சிறப்புக்குரிய நாளா இருக்கு. அப்ப மாதமும் அமல்கள் உயர்த்தப்படுது, நாளும் அமல்கள் உயர்த்தப்படுதுங்கும் போது இந்த நாளை நம்ம எப்படி இருக்கணும், நல்ல அமல்களை அதிகமா செய்யணும், அதுலயும் ரொம்ப சக்தி வாய்ந்ததா செய்யணும். அதே நேரத்துல எல்லாருமே செய்யணும். அதற்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்கோம். இப்ப அது என்னன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு கையோட ஒவ்வொன்றையும் முப்பத்தி மூணு முறை ஓதிக்கலாம். ரொம்ப சின்ன அமல் தான், ஒரு நாலு நிமிஷம் கூட ஆகாது. அதனால அது என்னன்னு பார்க்கலாம். கையோட முப்பத்தி மூணு முறை ஓதிக்கொள்ளலாம். அதுல முதல் ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னா திக்ரு யா அல்லாஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம அல்லாஹுவை அழைக்கிறோம். அவனுடைய தலையாய இஸ்மி இதுதான். இதுல வந்து இஸ்மி அகலம் இருக்குன்னு சொல்லப்பட்டுள்ளது. இதை நம்ம சொல்வது அல்லாஹுடைய ஏனைய மற்ற பெயர்கள் அனைத்தையும் கொண்டு அவனை அழைப்பதற்கு சமமாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை மட்டும் ஒருவர் ஒரே அமர்வில் ஓதிவிட்டு என்ன துவா கேட்டாலும் அது இரும்பா இருந்தாலும் கூட உருகிரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை தான் இந்த ஏ அல்லாஹு. இப்ப இதை முப்பத்தி மூணு முறை ஓதிக்குங்க. ஓதிட்டு அடுத்த திக்ரு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சின்ன அமல் தான், பத்து செகண்ட்ல முடிஞ்சிரும். என்னோட சேர்ந்து ஓதுங்க. யா அல்லாஹு, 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 யா அல்லாஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது யா வஹாபு. வஹாபுனா தாராளமாக கொடுக்கணும்னு அர்த்தம். இது வந்து தாராளம் அப்படிங்கிறது எதுக்கு வேணா பொருந்தும். ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, வேலை, படிப்பு, உயர்ந்த அந்தஸ்து எல்லாத்தையுமே அல்லாஹ் தாராளமா கொடுப்பான். நீங்க கேட்கக்கூடிய துவாக்களையும் கபுல் செய்வதற்கு தாராளமானவனாக இருப்பான். இதே முப்பத்தி மூணு முறை ஒதிக்குங்க. யா வஹாபு, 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 யா வஹாபு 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 யா வஹாபு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து யா அலியு அப்படின்னா உன்னதமானவன் அர்த்தம். ரொம்ப உண்மையானவன், பரிசுத்தமானவன் அப்படின்னு அர்த்தம். இது அல்லாஹ்விற்கு மட்டுமே பொருந்தக்கூடிய சிறப்புக்குரிய பெயர். இதை வந்து முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. யா அலியு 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 யா அலியு. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா அல்லாஹு ஷமது, அல்லாஹு தேவையற்றவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை புகழ்வதிலே ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தையாக இருக்குது. இதுக்கு நிறைய வஜிஃபாக்கள் இருக்கு. இப்ப இதை நம்ம முப்பத்தி மூணு முறை ஓதிக்கலாம். அல்லாஹு ஷமது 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 அல்லாஹு சமது அல்லாஹு ஷமது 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 அல்லாஹு ஷமது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் இடத்துல கேட்டுக்கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோ ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.